கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் சங்கீதம் 105:4. கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். தாவீது ஒரு வாழ்க்கை சுபிட்சமாய் அமைவதற்கு, ஒரு வாழ்க்கை வெற்றிகரமாய் அமைவதற்கு, ஒரு வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு இரண்டு முக்கியமான ஆலோசனையை இங்கு சொல்லுகிறார். ஒன்று, அவர் வல்லமையை நாட வேண்டும். அவர் வல்லமையை நாடி செல்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிச்சயமாய் வளமான எதிர்காலம் உண்டு என்பதை ஆணித்தரமாய் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனென்றால் பிசாசின் கிரியைகளை அழிக்க சக்தி படைத்தது கர்த்தருடைய வல்லமை. இந்த உலகத்தில் நாம் வாழ்கிற நாட்கள் முழுவதும் பல சவால்கள் நிறைந்த வழியாக கடந்து போகிறோம். இந்த சவால்களை சமாளிப்பதற்கு நமக்கு மிக மிக அவசியம் கர்த்தருடைய வல்லமை. இந்த நாளிலே கர்த்தருடைய வல்லமையை நாடுகிற ஒரு நல்ல பிள்ளையாய் இருக்க உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தருடைய வல்லமை உங்களுக்குள் இருந்தால் சாத்தான் அப்படியே தோற்று ஓடிவிடுவான். இரண்டாவது, அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். தேவ சமூகம் உங்களுக்குள் இறங்கினால் உங்களுடைய வாழ்க்கை மலரும், உங்களுடைய வாழ்க்கை மேன்மை அடையும். அவருடைய சமூகம் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே கடந்து வரும் பொழுது சூழ்நிலைகள் நிச்சயமாய் வித்தியாசமான ஒரு மேன்மையில் போவதை நீங்கள் காண முடியும். எனவே அவர் சமூகத்தை தேட வேண்டும். எனவே இந்த நாட்களில் கர்த்தருடைய வல்லமையை நாடுகிறவர்களாக, அவர் சமூகத்தை தேடுகிற ஒரு நபராக இருக்க உங்களை அர்ப்பணிப்பீர்களா? ஆசீர்வாதம் நிச்சயம் பெற்றுக் கொள்வீர்கள். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோகத்தின் பரமபிதாவே, இந்த காலை வேளையிலே அப்பா, எங்கள் எல்லாரும் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் மேன்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீங்க. உம்முடைய ஆண்டவரே வல்லமையை நாடுகிற மக்களாக, உம்முடைய சமூகத்தை தேடுகிற மக்களாக இருக்கும்படியான கிருபை எங்களுக்கு அருளும். எதை எதையோ நாங்கள் நாடி போனோம், எதை எதையோ நாங்கள் தேடி போனோம். நாடின போனதும் தேடி போனதும் எங்களுக்கு தோல்வியை கொடுத்ததப்பா. உங்க வல்லமையை தேடும் பொழுது, உங்க வல்லமையை நாடும் பொழுது, உங்க சமூகத்தை நாங்கள் தேடும் பொழுது எங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி உண்டானதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென்.